ஹலோ, யாரு? ஆ, அப்படியா? ஆ, வந்துறேன் வந்துறேன். உடனே வர போன வைங்க. என்ன இப்படி ஆயிப்போச்சு? கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லையே. உடனே போய் என்ன ஏதுன்னு பாப்போம். என்னது இது, ரோசாப்பூ இப்படி ஓடி வருது? என்னவா இருக்கும்? பூகம்பம் ஏதோ வந்துட்டா? ரோசா பக்கா, ரோசா பக்கா, என்ன காட்சி? ஏ ரோசா பக்கா, கூடிய காதல் வழியிலையோ? என்ன சரோஜா? ஏக்கா, என்ன காட்சி? எதுக்குக்கா இப்படி ஓடிட்டு இருக்கிய? அது வந்து சரோஜா, நான் வந்து பள்ளியத்துக்கு போய்கிட்டு இருக்கேன். என்னது பள்ளியத்துக்கு போறியா? இத்தனை வயசுக்கு மேல போய் படிக்க போறியா? அப்ப கூட எதுக்கு இப்படி ஓடணும்? கொஞ்சம் மெதுவா போக வேண்டியதானே? சரோஜா, அது வந்து ஸ்கூல்ல இருந்து போன் வந்துச்சு பாத்துக்க, அதான் வேகமா ஓடி போய்கிட்டு இருக்கேன். ஏக்கா என்ன அவசரம்? அது வந்து சரோஜா, டீச்சர் போன் பண்ணா பாத்துக்க. என்னாச்சுக்கா, உங்க பிள்ளைகளுக்கு எதுவும் பிரச்சனையோ? சரோஜா, அது வந்து பூமாரி வயசுக்கு வந்துட்டாளாம். ஏக்கா, ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்ல? நான் கூட நீங்க ஓடி வந்ததை பத்தி என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். சரோஜா, டீச்சர் போன் பண்ணோன்னே எனக்கும் கொஞ்சம் பதட்டமா தான் இருந்து பாத்துக்க. வேற எந்த விஷயம் சொன்ன உடனே தான் நான் போய் கூட்டிட்டு வந்துடலான்னு போய்கிட்டு இருக்கேன். நான் போய் பூமாரி கூட்டிட்டு வரேன் சரோஜா. ரோசா பக்கம் நீங்க கூட்டிட்டு வரக்குலங்க எதுவும் செய்யணுமாக்கா? சரோஜா, நான் போய் முதல்ல பூமாரியை கூட்டிட்டு வந்துடுறேன். பிறகு என்னெல்லாம் பண்ணணும்னு யோசிப்போம். வீட்டு கதவை சாத்த கூட செய்யல பத்துக்கு அப்படியே ஓடி வந்துட்டேன். கொஞ்சம் வீட்டுல போய் பாத்துக்கிட்டே சரோஜா. ஆ சரிக்கா, நான் போய் பாத்துக்கிட்டேன். நீங்க போய் பிள்ளைய கூட்டிட்டு வாங்க, ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். ஆ சரி சரோஜா. ஏ அம்மா, ரோசா பக்கம் உருண்டையா இருந்தாலும் நல்லா வேகமா ஓடியாப்ல. ஓட்ட பந்தயத்துல இதை சேர்த்துருந்தாச்சுன்னா தங்க பதக்கமா வாங்கி குமிச்சிருக்க முழுக்க. சரி, வீட்டு கதவை வேற திறந்து போட்டுட்டாமே, போய் காவலுக்கு இருப்போம். பிசாண்டி, அது வந்து ரோசா பக்கம் மக பூ மாதிரி இருக்கல்ல?
ஆமா, அந்த பிள்ளைக்கு என்ன? ஏதோ உடம்பு கிடம்பு சரியில்லையோ ஓனரு.
அது வந்து பிசாண்டி, பூ மாதிரி பள்ளியத்து போனால அங்கேயே வயசுக்கு வந்துட்டாளாம்.
அப்படியே ஓனரு, நல்ல விஷயம்தான்.
அதான் அந்த பிள்ளைய கூட்டு வரக்கு வேகமா ஓடி போறவ.
அதுக்கு எதுக்கு இப்படி ஓடணும்? கொஞ்சம் மெதுவா போனாதான் என்ன? உடம்பு வேற நல்ல வெயிட், கீழே விழுந்தா என்னத்துக்கு ஆவா?
அவியலுக்கே கவலை இல்ல, உங்களுக்கு என்ன கவலை பிசாண்டி? சரி, அவிய வரக்குள்ள ஏதோ நம்ம செஞ்சு வைக்கணுமோ?
என்ன செஞ்சு வைக்கியோ தெரியலையே. முதல்ல தாய் மாமனுக்கு தானே சொல்லணும், நம்மளுக்கு என்ன தெரியும் இத பத்தி?
அவியலே ஸ்கூல்ல இருந்து போன வந்தோடனே குடுகுடுன்னு ஓடிட்டு இருக்காவ. வேற யார்ட்டையும் சொன்னாவள என்னன்னு கூட தெரியலையே. கதவையும் திறந்து போட்டு ஓடியாவ.
சரி ஓனரு, அப்படின்னா நான் போய் வீட்டை பாத்துக்கிறேன்.
பிசாண்டி, சும்மா எப்படி வெறுங்கையை வீசிட்டு போவே? ஏதாவது வாங்கிட்டு போகணுமோ?
என்ன வாங்கிட்டு போவ? சீனி, வாழைப்பழம், இஞ்சி வீட்டு ஏதாவது வாங்கிட்டு போலாம். வீட்டுல வேற இப்ப ஆள் இல்லல்ல, அதெல்லாம் வாங்காண்ட ஓனரு. முதல்ல வீட்டுக்கு போவோம். தண்ணி ஊத்தியதா இருந்தா பேரவை எல்லாத்தையும் வாங்கிட்டு போவோம். வாங்க.
ஆண்டி, நீங்க ரோசப்பக்கா வீட்டுக்கு போங்க, நான் எங்க அம்மாட்ட போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ ஓனரு சம்மந்தி கிட்ட கேளுங்க, அவிய பெரிய ஆள்ல, அதனால விவரமா சொல்லுவாவே.
என்னது, எங்க அம்மா பெரிய ஆள், அப்ப நீ என்னது? ஏன் மீன்காரி, உன் மவளுக்கு இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே சடங்கு வந்திருக்கோம். அப்ப நீ என்ன பண்ண?
நானும் அந்த நேரத்துல இதே மாதிரி தான் பரபரப்பா ஓடிக்கிட்டு இருந்தேன் ஓனரு. கையும் ஓடாது, காலும் ஓடாது, என்ன நடந்துச்சுன்னு எனக்கு நினைவில்லை. நான் எதுக்கு சம்மந்தி கிட்ட கேளுங்கன்னு சொல்லியேன்னா, அவிய ரெண்டு பிள்ளைக்கு சடங்கு கழிச்சிருக்காவல்ல. மொத பிள்ளைக்கு பதட்டப்பட்டிருந்தாலும் ரெண்டாவது பிள்ளைக்கு கொஞ்சம் நிதானமா எடுத்து செஞ்சிருப்பாவல்ல. அதனால அவியலுக்கு நினைவு இருக்கா, அவிட்ட கேளுங்க ஓனரு. நான் அப்படியே எல்லாருக்கும் ஒரு மெசேஜ தட்டி விட்டுட்டு வீட்டை காவல் காக்க போறேன்.
சே, இந்த மீன்காரிக்கு வயசுல சின்ன பிள்ளைன்னு நினப்பு. எங்க அம்மா வயசானவன அந்த மீன்காரி யாரு? முடி சொத்த கருப்பா இருந்தவனே சில பேர் கையிலே பிடிக்க முடியல. ஒரு நாள் தண்ணியை கோரி தலையில ஊத்தி செக் பண்ணி பாத்துறேன். பேர் எப்ப மீன்காரி எப்ப பார்த்தாலும் எங்க அம்மா வயசானவன்றியா? இருக்கட்டும், வச்சுக்கிறேன்.
முதல்ல எல்லாத்துக்கும் ஒரு மெசேஜ போட்டுருவோம். நம்ம குரல் தான் கணீர்னு இருக்குல்ல, வாய்ஸ் மெசேஜ போடுவோம். வணக்கம். நமது ஊரில் வசிக்கும் ரோசாப்பூ அவர்கள் பிள்ளை இன்று காலை பள்ளிக்கூடம் சென்றிருக்கிறாள். அங்கு பெரிய மனுஷி ஆகிவிட்டாளாம். பள்ளிக்கூடத்து டீச்சர் போன் போட்டு கூறிய வேளையில் ரோசாப்பூ ஓடிக்கொண்டிருக்கிறாள். அதை பார்த்த ஓனர் என்னவென்று வினவியிருக்கிறார். நான் ஓனரிடம் கேட்டு அறிந்த பொழுது இச்செய்தி எனக்கு கேட்கப்பட்டது. ரோசாப்பூ மகளை கூப்பிட கதவை திறந்து போட்டு ஓடிவிட்டாளாம். திருடன் வந்துட்டான்னா என்ன செய்கிறது? அதனால் என்னுடைய பலத்த வேலையும் நான் பொருள்படுத்தாமல் ரோசாப்பூ வீட்டிற்கு வந்து காவல் இருக்கிறேன். பின் குறிப்பு, இந்த வேலையை ரோசாப்பூ ஓனரிடம் ஒப்படைத்திருக்கிறாள். ஓனர் என்னை அனுப்பியிருக்கிறார். என்ன செய்வது? ஒரு உதவி. நீங்கள் அனைவரும் இப்பொழுது ரோசாப்பூ வீட்டிற்கு வாருங்கள். இப்படிக்கு பிசாண்டி. ஐயையோ, பிசாண்டின்னு சொல்லிவிட்டேன். இந்த ஓனர் கூட பேசி பேசி இப்படி வந்து தொலைக்குதே. இப்படிக்கு மீன்காரி. ஐயையோ, செண்டாயி தொலைஞ்சிட்டேன். இப்படிதான் பல நேரங்கள்ல என் பேரையே மறந்துறியே. சரி, மீன்காரின்னு சொன்னாலே எல்லாருக்கும் புரியும். இப்ப என்ன செய்ய, வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்தாச்சு. சும்மாவே எவ்வளவு நேரம் இருக்க, ஒண்ணும் செய்யாம. வீட்டையாவது தூத்து போடுவோம், நிறைய பேர் வருவாவ.
மெசேஜ் வேற போட்டாச்சு, உடனே எல்லாரும் பறந்து வருவாங்க. அதுக்குள்ள இதையாவது தூத்துருவோம். இந்த ராசாப்பூ விளக்குமாறு எங்க வச்சிருப்பா? தேடி எடுத்து பேர்க்குவோம்.
ஏம்மா, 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 கொஞ்சம் சீக்கிரம் வாம்மா.
என்னம்மா சரோஜா?
ஏம்மா, அது வந்து நம்ம ரோசா பக்கா மவ இருக்கால பூமாரி, அந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போன நேரத்துல வயசுக்கு வந்துட்டாலாமா. ரோசா பக்கா கூட்டிட்டு வர போயிருக்காவே, நான் அவிய வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன்.
அப்படியாம்மா சரோஜா, சின்ன பிள்ளையா தானே இருக்கா, அதுக்குள்ள வயசுக்கு வந்துட்டாளோ?
ஏம்மா, அவ ஏழாப்பு படிக்கல, அவ பெரிய பிள்ளை தானே, என்ன அவளை சின்ன பிள்ளைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா?
ஆமா சரோஜா, நான் சின்ன பிள்ளைன்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். பிள்ளைகளு டக்கு புக்குன்னு வளர்ந்துருது பத்தியா? இன்னும் கொஞ்சம் வருஷத்துல நம்ம பிங்கியும் வயசுக்கு வந்துருவா.
<laughs> ஆமாம்மா. ஏம்மா, அவ வீட்டுக்கு போகும்போது ஏதோ வாங்கிட்டு போகணுமோ?
சரோஜா, ஸ்வீட்டு பழம் ஏதாவது வாங்கிட்டு தாம்மா போகணும்.
ஏம்மா, ரோசா பக்கா என்ன ஸ்கூலுக்கு போயிட்டு வரல பாத்துக்க. தண்ணி இன்னைக்கு ஊத்தியாவளா எப்போ ஊத்தியாவன்னு தெரியல, கேட்டுட்டு வாங்கிட்டு போறேன்.
ம், சரிம்மா சரோஜா, நீ போ, நான் எப்ப தண்ணி ஊத்தியாவளோ அப்ப வாரேன்.
ஆ, சரிம்மா, சரி. ஆமா, என் போன் எங்க வச்சேன்? தம்பி தானே எடுத்தான், எங்க போனாவன்? ஏல தம்பி சேகரு, அக்கா போன பாத்தியா பூ?
ஏக்கா, ஃபோன் என்கிட்ட தான் இருக்கு. சுசாந்தி உன் ஃபோனுக்கு ஏதோ மெசேஜ் பண்ணிருக்காங்க, அத பாத்துட்டு இருக்கேன்.
என்னல சொல்லி அந்த மீன்காரியா மெசேஜ் பண்ணிருக்கா? அப்படி என்ன பண்ணிருக்கா பையன மெசேஜ்? படி தம்பி சேகரு.
ஏக்கா, வாய்ஸ் மெசேஜ் பண்ணிருக்காக்கா.
என்னது வாய்ஸ் மெசேஜா? அப்படின்னா என்னல?
ஏக்கா, அது வந்து அவங்க குரல்ல பேசி அனுப்பியிருக்காக்கா.
ஆமா, அப்படியே பி சுசீலா அப்படியே பாடி அவர் குரல்ல அனுப்பிட்டாரு. இந்த ரோசா பக்கா வீட்டுக்கு தானே போனா, அதுக்குள்ள என்ன பையன மெசேஜ் அவளுக்கு எடுக்குது? போன்ல என்னன்னு கேட்டுருவான். பேதி இருப்போம் மீன்காரி, அவ சும்மா இருக்க மாட்டா அவளுக்கு.
ஏக்கா, இத ப்ளே ஆகுதுக்கா, கேளு. வணக்கம். நமது ஊரில் வசிக்கும் ரோசாப்பூ அவர்கள் பிள்ளை இன்று காலை பள்ளிக்கூடம் சென்றிருக்கிறாள். அங்கே பெரிய மனுஷி ஆகிவிட்டாளாம்.
ஆஹா, பெரிய தமிழ் புலவி இவரு, அப்படியே தமிழ்ல தள்ளாடிடுவாரு.
பள்ளிக்கூடத்து டீச்சர் போன் போட்டு கூறிய வேளையில் ரோசாப்பூ ஓடிக்கொண்டிருக்கிறாள். அதை பார்த்த ஓனர் என்னவென்று வினவியிருக்கிறார். நான் ஓனரிடம் கேட்டு அறிந்த பொழுது இச்செய்தி எனக்கு கேட்கப்பட்டது. ரோசாப்பூ மகளை கூப்பிட கதவை திறந்து போட்டு ஓடிவிட்டாளாம். திருடன் வந்துட்டான்னா என்ன செய்கிறது? அதனால் என்னுடைய பலத்த வேலையும் நான் பொருள்படுத்தாமல் ரோசாப்பூ வீட்டிற்கு வந்து காவல் இருக்கிறேன். பின் குறிப்பு, இந்த வேலையை ரோசாப்பூ ஓனரிடம் ஒப்படைத்திருக்கிறாள். ஓனர் என்னை அனுப்பியிருக்கிறார். என்ன செய்வது? ஒரு உதவி. நீங்கள் அனைவரும் இப்பொழுது ரோசாப்பூ வீட்டிற்கு
அட பாவி மீன்காரி, அவளே தான் நாங்க போறேன்னு சொன்னா. இப்ப என்னடான்னா எனக்கு தந்த வேலையை அவ தலையில கட்டிட்டேங்க மாதிரி பேசியா? போயிரட் அவளுக்கு இன்னைக்கு.
ஏக்கா, செல்போன் கேட்டுட்டு இருக்கீங்களா? என்ன அக்கா இவ்வளவு வேகமா ஓடிட்டா? ஐ, நம்ம ஊர்ல அடுத்த ஃபங்க்ஷன் வந்துருச்சு. நானும் கண்மணி மீட் பண்றதுக்கு அடுத்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இனி ஜாலி தான். நம்ம கண்மணிக்கு ஒரு மெசேஜ் தட்டி விடுவோம்.
எனக்கு ஒரு சிநேகிதி சிநேகிதி தென்றல் மாதிரி, அவள் ஒரு பௌர்ணமி பௌர்ணமி பேசும் பைங்கிளி. உன்முகம் பார்க்க தோன்றினால் பூக்களை பார்த்து கொள்கிறேன், பூக்களில் காதில் செல்லமா உன் பெயர் சொல்லி கேட்கிறேன். எனக்கு ஒரு சிநேகிதி சிநேகிதி தென்றல் மாதிரி, அவள் ஒரு பௌர்ணமி பௌர்ணமி பேசும் பைங்கிளி.
என்ன சார் ரொம்ப ஜாலியா இருக்க மாதிரி தெரியுது. யாரையாவது லவ் பண்றீங்களா?
லவ்தான் லவ்தான், உள்ளுக்குள்ள வந்துட்டுல்ல.
என்ன சொல்றீங்க?
காதல் வளர்த்தே காதல் வளர்த்தே, உசுருக்குள்ள கூடு கட்டி காதல் வளர்த்தே.
சார் எத்தனை வருஷம் லவ்?
ஜஸ்ட் 1 வீக் தான், அதுக்குள்ளேயே உசுருக்குள்ள கூட கட்டி வளர்ந்துட்டு இருக்கா.
அப்படியா? ஒரு வாரம் தான் ஆச்சா?
ஆமா, ஒரே வாரம் தான்.
சரிங்க சார், உங்க காதல அவங்க கிட்ட சொல்லிட்டீங்களா? சீக்கிரமா சொல்லிருங்க, இல்லைன்னா கட்டின கூடு பிரிஞ்சு குருவி பறந்துற போகுது.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த கூட கட்டினதே என் பாட்டி தாத்தா தான்.
என்ன சார் சொல்றீங்க, பாட்டி தாத்தாவா?
ஆமா ஆமா, எனக்கு பொண்ணு பார்த்துட்டாங்க. இது அரேஞ்சு லவ்.
என்னது அரேஞ்சு லவ்வா?
அரேஞ்ச் மேரேஜ் கேள்விப்பட்டதில்ல? அதே மாதிரிதான் இது அரேஞ்சு லவ்.
ஓ அப்படியா சார், நீங்க கொடுத்து வச்சவரு, உங்களுக்கு எல்லாம் தேடி வருது.
ஏன் இவ்வளவு விரத்தியா பேசுற? உன் வாழ்க்கையில் அப்படி என்னாச்சு?
நானும் உங்களை மாதிரியே கூடு ஓடுலாம் கட்டி மனசுக்குள்ள வளர்த்தேன் சார். ஆனா எல்லாம் உடஞ்சு போச்சு.
நோ, அப்படிலாம் நடக்கவே கூடாது. என்ன ஆனாலும் சரி, காதல் ஜெயிக்கணும். காதல்ல தோத்தா வாழ்க்கையிலேயே தோத்த மாதிரி. ஆமா, நீங்க எவ்வளவு நாளா லவ் பண்றீங்க?
ரொம்ப நாளா ஒரு பொண்ணை லவ் பண்றேன் சார். ஆனா அந்த பொண்ணுகிட்ட லவ் சொல்றதுக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க.
பார்த்தா என்ன, லவ் எங்க போச்சு அந்த பொண்ணுக்கு?
சார் அந்த பொண்ணை நான் தான் லவ் பண்றேன். ஆனா அந்த பொண்ணு என்னைய லவ் பண்றாளா இல்லையானே தெரியல சார்.
அதனால காதலை மறக்க முடியுமா? இப்பவே போய் உன் காதலை சொல்லு.
அதெல்லாம் முடியாது சார், அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. அந்த பொண்ணு அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் கூட பண்ணல. எல்லாம் முடிஞ்சு போச்சு சார்.
எதுவுமே முடியல. காதல் ஜெயிக்கணும், காதல் பிரிய கூடாது. யாருன்னு சொல்லு, நானே உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
இதுக்கு மேல நினைச்சாலும் முடியாது சார். அவ்வளவுதான் சார், என் காதல் முடிஞ்சு போச்சு. சொல்லாத காதல் சொர்க்கத்துல கூட சேராதுன்னு சொல்லுவாங்க. என் காதல் இதுக்கு மேல சேராது சார். அந்த பொண்ணாது எங்க இருந்தாலும் நல்லா இருந்துட்டு போட்டோம்.
உன் கதையை கேட்கும் போது என் மனசுல குமுறுதுப்பா.
டிரைவருக்கு ஃபோன் பண்ணி பேசுவோம். அவர் கூட பேசினாவது மனசு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
Hello driver.
சொல்லுங்க.
சொல்லுங்களா? வா போன்னு தானே பேசிட்டு இருந்தீங்க, இப்ப என்ன மரியாதைலாம் கொடுத்து பேசுறீங்க?
இனிமெல்லாம் அப்படிதாங்க. உங்களுக்கு தான் வீட்டுல மாப்பிள்ளை பார்த்துட்டாங்களே, கல்யாணமும் ஆக போகுது. நான் எப்படி பேசினா என்ன?
என்னாச்சு உங்களுக்கு? எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க?
நீங்க அதை விடுங்க, நீங்க எதுக்கு இப்போ கால் பண்ணீங்கன்னு சொல்லுங்க.
அது வந்து நான் உங்க கூட கொஞ்சம் பேசணும்.
நான் இப்போ டிரைவ் பண்ணிட்டு இருக்கேன், என்னால பேச முடியாது.
நான் பேசணும்.
உங்களுக்கு சொன்னா புரியாதா? நான் கார் ஓட்டிட்டு இருக்கேங்க, இப்போ என்னால பேச முடியாது.
நான் பேசணும்.
நான் அப்புறமா பேசுறேன், போனை வைங்க.
ஹலோ ஹலோ, இவர் எதுக்கு இப்படி பண்றாரு? என் கூட பேசக்கூடாதுன்னு நினைக்காரோ? எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமே இல்லை. அவர்கிட்ட சொல்லணும் போல தோணுச்சு, அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். அவர் என்னடான்னா என்கிட்ட பேசவே மாட்டேங்காரு. திருப்பி அவரே கூப்பிடியாரான்னு பார்ப்போம்.
போன்ல யாருப்பா? அந்த பொண்ணா? என்கிட்ட கொடு, நான் பேசுறேன்.
இல்ல சார், அவங்க கட் பண்ணிட்டாங்க.
எப்படிதான் அந்த பொண்ணுக்கு நீ ஏமாத்த மனசு வந்துச்சோ?
அந்த பொண்ணுலாம் ஏமாத்தல சார், நான் தான் ஏமாந்துக்கிட்டேன்.
தம்பி, இந்த ரைட் எடுத்துக்கோப்பா.
ரைட்டா?
ஆமா தம்பி, இங்கதான் எங்க பாட்டி வீடு இருக்கு. பாட்டி வீட்டு பக்கத்துல தான் அந்த பொண்ணு வீடும் இருக்கு.
Okay sir. Jenny பெரியம்மா வீடு இங்க தானே இருக்கு. அவ வேற ஏதோ பேசணும்னு சொல்லி ஃபோன் பண்ணா. இவரை இறக்கி விட்டுட்டு பேசாம ஜெனி கிட்ட பேசிட்டு வந்துடலாமா? நேர்லயே போய் பேசிட்டு வந்துடலாம்.
மீன்காரி, ஏன் மீன்காரி? பேதி எடுப்பா மீன்காரி, இங்க வா, உன்னைய கொண்டே அறுத்துபடி.
என்ன ஓனரு, இவ்வளவு நேரம் இந்த வீடெல்லாம் தூத்து போட்டதுல முதுவெல்லாம் வலிக்குது. அதுக்குள்ள வந்து நின்னுட்டு கொண்டை அறுப்பேன் மண்டை அறுப்பேங்கிறீங்களே, எதுக்கு?
ஆமா, வாய்ஸ் மெசேஜ் பண்ணியாமா? வாய்ஸ் மெசேஜ் எதுக்கு?
எல்லாருக்கும் இந்த முக்கிய தகவல் போய் சேரணும்ல ஓனரு.
அப்படி என்ன முக்கிய தகவல், முக்கால் தகவல்? சடங்கு வீட்டுக்காரவிய தகவல் அனுப்ப மாட்டாவளோ, சொல்ல மாட்டாவளோ? உனக்கு என்ன அப்படியே ரொம்ப ஆர்வ கோளாறா இருக்கு? ஆமா, அந்த மெசேஜ்ல என்னன்னு பேசிட்டு என்னது? ஓனர் கிட்ட ரோசாப்பு சொன்ன வேலையை என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாவே, நான் தான் காவல் காத்துட்டு கிடக்கேன்னு சொல்லியா? உன்னை நான் போன்னு சொன்னேனோ? பேதி எடுப்பா மீன்காரி, நான் போறேன்னு சொல்லிட்டு நீ தானே வந்தா? வீட்டுக்கு போய் எங்க அம்மாட்ட சொல்லிட்டு வரதுக்குள்ள அவ்வளவு வேட்டை என்னை பத்தி குறை சொல்லி வச்சிருக்கா நீ. அப்போ ஓனர் இப்படி ஓனர் அப்படின்னு இப்படி மெசேஜ் வழியா போயிட்டே தான் இருக்கு. நான் தான் பச்சை புள்ள மாதிரி பார்க்காம எதையும் தெரிஞ்சுக்கிடாம இருக்கேன்.
ஓனர், நான் எதுக்கு உங்களுக்கு எடுத்து சொல்ல போறேன்? நல்ல விதமா தான் சொல்லியிருக்கேன் ஓனரு.
அப்படி என்ன நல்லா சொல்லிட்டா? ஓனர்ட்ட சொன்ன வேலையை என்கிட்ட தலையில கட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னது நல்ல விஷயமா? மீன்காரி, உன்னை இன்னைக்கு 3 முடியா அறுக்காம விட மாட்டேன்.